இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கோங்குரா சிக்கன் காலிஃப்ளவர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ வந்து மணி 12:40 ஆகுது. இப்போ வந்து நான் வந்து சாரி செப்டோவில் தான் இது சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அரை கிலோ இல்லைன்னா 450 கிராம் அவ்வளோதான் இருக்கும். இது கொஞ்சம் எலும்பு பீஸ் வந்து நான் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு செஞ்சுக்கலாம். ஏன்னா எங்களால் சாப்பிட முடியாது, எலும்பை நான் தான் சாப்பிடணும். இப்போ வந்துட்டு காலிஃப்ளவர் ஒரு சின்ன பூவில் வந்து ஒரு பாதி பூ போட்டிருக்கேன். சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லியும் மறந்துட்டேன். அப்படின்னா நான் பண்ணுறேன். சரி, இப்போ வந்து ஒரு குக்கரை வச்சுட்டேன். அதில் வந்து தாளித்து விட்டுடலாம். தொக்கு மாதிரி வறுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா குக்கரில் வைக்கும்போது தொக்கு கொஞ்சம் நல்லா வரணும். குக்கர்லேயே வேக வைக்கணும். நீங்கள் வந்து கடாயில் வேணும்னா நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஒரு கரண்டி ஆயில் விட்டுக்கலாம். இதில் ஏன்னா ஸ்கின் அவுட், இது கொழுப்பு கிடையாது, ஸ்கின் கிடையாது, இந்த சிக்கனில் எதுவுமே கிடையாது. அதனால் கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் நம்ம விடணும். இப்போ வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ஒன்றா தான் சேர்க்குறேன், தனித்தனியாலாம் சேர்க்கலை. எல்லாம் குக்கரில் வைக்கும்போது அதெல்லாம் கிடையாது, ஒன்றா சேர்ந்து வதங்கிட்டா வதங்கிக்கும் அது. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வெங்காய தக்காளி மட்டும் முதல் வதங்கட்டும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சிங்கிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ரெண்டாவது கொஞ்சம் கொசுறு போட்டால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும் இல்லையா? எல்லாரும் அப்படி தான் செய்வோம். ஒரு ஸ்பூன் சொல்லுவோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நான் எடுக்கும்போது ஃபுல்லாக எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நம்ம மனசு திருப்தி. கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது நம்ம அப்புறமா வந்து என்ன செய்யணும். இப்போ வந்து நான் சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு தலை கட்டி கல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். இது எல்லாமே வந்து எலும்பு இல்லாத பீஸ் தான் போட்டுருக்கேன். எங்கள் வீட்டிலாம் தெரியும், எலும்பெல்லாம் தொட கூட மாட்டாங்க. சிக்கன் போட்டாச்சு, நல்லா வதக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் சிக்கன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் நம்ம மசாலா போட்டு சேர்த்துறேன். இப்போ இதில் வந்துட்டு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மஞ்சள் தூள், தனியா பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கூட பெப்பர் போட்டால் போடலாம். அதுக்காக நான் மிளகாத்தூளை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள், காரம் கம்மியாகிடுச்சு மிளகாத்தூள், அதனால தான். ஏன்னா அரைச்சி ஒரு 3 மாதம் ஆச்சுன்னா காரம் வந்து நமக்கு குறைஞ்சிரும் எப்பவுமே. அதனால தான் வந்து கொஞ்சம் கூட இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நம்ம காலிஃப்ளவரும் சேர்க்க வேண்டியது இல்லையா? நல்லா வதங்கட்டும். இதுலேயே வந்துட்டு மட்டன் மசாலா பவுட்ரு அரை ஸ்பூன் போடுறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து கரம் மசாலா பவுட்ரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
உங்கள் வீட்டில் பண்ணால் கரம் மசாலா, அதனால தான் நான் குறைச்சி சேர்க்குறேன். கடை தான் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அதில் ஏன்னா வாசனை இருக்காது. நல்லா வதங்கி இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் ஒரு 2 நிமிஷம் கழித்து நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். விசில் போட்டுடலாம். விசில் போட்டாச்சு. ஒரு 3 விசில், உங்களுக்கு எவ்வளோ சவுண்டு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நல்லா வேகணும் வந்து 3 விசில். நான் பெரிய ஃப்ளேமில் வச்சுருக்கேன், அதனால் அதிகமாக வச்சுருக்கேன். 3 ஃப்ளேம் சின்னதாக வைக்கிற மாதிரி இருந்தால் 2 இதில் விசில் வச்சானே கூட நீங்கள் போதும். 3 விசிலும் 2-3 நிமிஷம் கழித்து தான் நான் ஆஃப் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஷட் டவுனு 9 o'clock போட்டு இப்போ தான் வந்து 2 ஹவர் கழித்து திரும்பியும் கட் பண்ணிட்டாங்க பவர் கட்டு. அப்போவே அரிசி கழுவி வச்சேன், என்னடான்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா வந்து வந்த உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் சுவிட்ச் போட்டால் வெந்துடுச்சு. அப்புறமா வந்து ரசத்தை மட்டும் மிளகு சீரகம் போட்டு ரசம் கூட்டி வச்சேன். அதுக்கப்புறம் சிக்கன் வந்தது, ஆர்டர் போட்டது. அதுக்குள்ளே கரண்ட் போயிடுச்சு. சரி, அது வெந்த உடனே வறுத்துக்க வேண்டியது தான். இங்கே வந்து நேற்று வச்ச சுண்டக்காய் சாம்பார் இருக்குது, பச்சை சுண்டக்காய் சூப்பராக இருந்தது. நான் அதே வச்சுட்டு ரசம் வச்சுட்டேன். எனக்கு காய் வேணுங்கிறதுக்காக காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு நேற்று வறுத்ததுக்கு என் பொண்ணு வந்து சப்பாத்தி போட்டு சிக்கன் வச்சுருக்கா சாப்பிட. இப்போ வந்து ஒரு 3 விசில் வச்சு 2-3 நிமிஷம் வச்சு சிம்மாவில் எடுத்துட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நல்ல தொக்கு மாதிரி கிடைக்கும். இந்த பக்கம் வந்து ஒரு கடாய் காய் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த கொழுப்பு மாதிரி மேலே ஸ்கின் இருந்தால் நம்மளுக்கு அவ்வளோவா எண்ணெய் தேவைப்படாது. சரி அப்படியே வாங்கிட்டேன். இப்போல்லாம் அப்படி தான் வாங்குறேன். என்ன பண்ணுறது, எனக்கு வந்து பிடிக்கவும் பிடிக்காது, கொலஸ்ட்ரால் இருக்குதான். இப்போ வந்து இதில் வந்து 2 லவங்கம், பட்டை, இலை, சும்மா அந்த வாசனைக்கு நம்ம தாளிக்கும் போது போடலை, அதனால தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் சேர்க்க மாட்டாங்க நான்வெஜ் கூட. பட் நான் வந்து எப்போவுமே சேர்ப்பேன் தான். இப்போ வந்து அந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கேன். நிறைய பேர் எதுக்கு சேர்க்க மாட்டாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும் அப்படிங்கிறதுக்காக. பட் நமக்கு வந்து வேறு காய்கறி செய்யலைன்னா இந்த மாதிரி போட்டு செஞ்சால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிடிக்காதவங்களும் கூட இதில் சேர்த்து விட்டா அந்த வாசனைக்கு சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். குழம்புலலாம் போட்டிருப்பாங்க, ஆனால் ஃப்ரைலலாம் அதிகமாக யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. நான் போடுறேன், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் இது வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அதில் ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு லைட்டாக தான் போடுறேன். கொஞ்சம் அது வதங்கட்டும், பச்சை வாசனை போகட்டும். இப்போ வந்து திறந்துட்டேன். இப்போ நம்ம வேக வச்சு அந்த சிக்கனை வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கணும். நம்ம தண்ணி குறைச்சி தான் வச்சோம் இல்லையா, அதனால கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இது கூட கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிடலாம். ஏன்னா அது காலிஃப்ளவர் கொஞ்சம் குக் ஆகணும் இல்லையா, அதுக்காக ஒரு 1/4 டம்ளருக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ குக்கரை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்து விட்டுறலாம். காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போகிறோம். இந்த எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பூ வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நான் போட்டிருக்கேன். எனக்கு வேண்டும் அப்படின்னு நிறையா சாப்பிட. நீங்கள் கம்மியாக வேணால் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி வைக்கலாம், வேகட்டும். நம்ம வந்து காரம் பத்தலைன்னா பெப்பர் சேர்த்துக்கலாம் கடைசியில். இது வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நல்லா ஒரு 10 நிமிஷம் சிம்மரில் போட்டு வச்சுருவோம். நல்லா காலிஃப்ளவர் வெந்து அது கூட அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பார்த்தா தெரியுதா பாருங்கள். இதுதான் வந்து புளிச்சக்கீரை ஒரு பிடி அளவு போட்டிருக்கேன்.
இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம விட்டோம்னா ஒரு முறை கலந்து விட்டுட்டு சிம்மரில் போட்டுடணும். நமக்கு நல்லா குக்காகி சூப்பராக வந்துடும். எல்லாமே போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தால் கூட எல்லாம் குழஞ்சி போயிடும். பாருங்கள், தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். சரியாக இருக்குது. லிமிட்டாக இருக்கவங்க இதிலே போதும் அப்படின்னாக்கா விட்டுடலாம். எங்களுக்கு வந்து கொஞ்சம் காரம் தான் நல்லாயிருக்கும்னு தோணுது. எனக்காக இப்போ நான் வந்து பெப்பரும் சால்ட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போடலாம். நான் வந்து மிக்சியில் பொடி பண்ணி போடலாம் அப்படின்னு இருந்தேன். பட்டை லவங்கம் மிளகு எல்லாம் கரண்ட் இல்லாமல் போயிடவே சரி மாற்றிட்டேன். அந்த மாதிரி நம்ம வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி மாற்றி அதை அமைச்சிக்க வேண்டியது தான். காரத்தை எப்படி போட்டுக்கணும், எதை போடணும் அப்படின்னு. இப்போ அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், சூப்பராக ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களோட சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. அது கூட நீங்கள் ஒன்று பார்த்துருப்பீங்க, நான் ஓப்பன் பண்ணும்போது க்ரீனிஷாக மேலே இருந்திருக்கும். நீங்கள் என்னென்னு யோசிச்சிருப்பீங்க, நான் உங்களுக்கு சொல்லலை. அது என்ன பார்த்தீங்கன்னா கோங்குரா புளிச்சக்கீரை இருக்கு இல்லையா, அதை பொடியாக கட் பண்ணி மேலே போட்டேன். கடைசியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். சூப்பராக நம்மளோட காலிஃப்ளவர் சிக்கன் கோங்குரா ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. என்ன அதெல்லாம் போட்டு பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிடி கோங்குரா புளிச்சக்கீரை தான் போட்டேன். போட்டு நல்லா பொடிசாக அரிஞ்சு போட்டேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தொக்கே வந்து அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. காமிக்கல உங்களுக்கு, பார்த்துருப்பீங்க ஒரு க்ரீனாக மேலே. இப்போ ஒரு நம்மளோட ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போதும், ரொம்ப ட்ரை வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சமையல் எல்லாமே முடிச்சாச்சு. சாதம், சாம்பார், மிளகு ரசம், இது கருணக்கிழங்கு ஏற்கனவே இருந்தது. இங்கே வந்து சிக்கன் காலிஃப்ளவர் கோங்குரா ஃப்ரை. என்ன நீட்டாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இதுவுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் பொண்ணுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவள் அவ்வளோ வேணும்னு சொல்வாளோ வேண்டாம்னு சொல்வாளோ எனக்கு தெரியாது. எனக்கு வந்துட்டு ஒரு லெக் பீஸு, நமக்கு வந்து அந்த லெக் பீஸ் தான் நான் சாப்பிடுவேன் குழந்தைங்க மாதிரி. ஏன்னா அதுங்க சாப்பிடாது அது, அதனால தான். என்னடா இது இவங்க எடுத்துக்கிறாங்க நினைக்காதீங்க. இது வந்து காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் தான் எனக்கு மெயின் வேணும். சிக்கன் கூட எனக்கு வேண்டாம் அந்த அளவுக்கு. அதில் போட்ட காய்கறின்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவேன் நான். இங்கே வந்து சாதம் போட்டேன், இங்கே ரசம், அடுத்து வந்துட்டு இங்கே வந்து நம்ம சாம்பார் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுண்டக்காய் சாம்பார் பிசைஞ்சிட்டேன். இந்த பச்சை சுண்டக்காய் சாம்பார் எப்படி வைக்கணுங்கிறது வீடியோ நான் வந்து அப்புறமா அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. காலிஃப்ளவர் தான் ஃபஸ்ட்டு எடுக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சிக்கன் வாங்க போனீங்கன்னா கூட ஒரு காய் கண்ணு தேடும், ஐயோ காய் இல்லையே போடுறது அப்படின்னு. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. மிளகாய் சாம்பாரும் சொல்லவே வேணாம். லெக் பீஸு நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி குக்கரில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதில் நான் வந்து கோங்குரா போட்டேன் பார்த்தீங்களா, சுத்தமாக தெரியல, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கடைசியில் இன்னொரு ரெண்டு ஐட்டம் போட்டேன், ரொம்ப லென்த்தியாக போயிடும். கசூரி மேத்தி போட்டேன் ஒரு அரை ஸ்பூன். எல்லாமே சேர்ந்து அவ்வளோ மணமாக சிக்கன் வறுவல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட போகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்பி விடுங்க. Thank you friends.